ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சரண்யா. இந்த வீடியோ எதுக்குன்னா, சில பேர் வந்து கேட்குறீங்க, பாப்பா நீங்கள் மட்டும் அது பண்ணுறீங்க, இது பண்ணுறீங்க, ஹாஸ்பிட்டல் போகிறீங்க, கண்ணாடி போடுறீங்க, புது ஃபோன் வாங்கியிருக்கீங்க, பாப்பாவுக்கு நீங்கள் ஒன்றும் பண்ணலை அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க. பண்ணலைங்கிறத விட அவங்க வந்து ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. நான் வந்து ஜிஹெச்சில் முதவே நான் கேட்டேன், அவளுக்கு முன்னாடி வந்து கூட்டிகிட்டு போனேன் இல்லையா, அப்போ வந்து நான் கேட்டேன், அவளுக்கு மண்டை இப்படி இருக்குது, ஏதாச்சும் ஸ்கேன் எடுக்கிற இது இருக்கா அப்படின்னு நான் கேட்டேன். பாப்பா நல்லா ஹெல்த்தியாக தான் இருக்கா, எடுக்க வேண்டிய சுச்சுவேஷன் அப்படிங்கும்போது பார்த்துட்டு பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. சரியா, அதனால் நாங்கள் இருக்கோம், நான் இருக்கேன். சரி, நான் கேர் பண்ணாமல் நான் விட மாட்டேன். எதுக்கும் உங்களுக்காக நீங்கள் சொல்லியிருக்கீங்க இல்லையா, நான் நாளைக்கு கூட்டிகிட்டு போகிறேன். கூட்டிகிட்டு போயிட்டு, ஏன்னா நான் வந்து இப்போ நான் இடையில நான் நிறுத்திட்டேன்ப்பா. நான் ஏன்னா என் வீட்டுக்காரர் சும்மாவே நீங்கள் பார்த்துருப்பீங்க, லைவ் எல்லாமே பார்த்துருப்பீங்க, சும்மாவே எவ்வளோ வச்சிட்ருக்க அப்படின்னு கேட்குறாங்க. கோபி போனப்போமே இப்போவுமே நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, நான் கோபி போனப்போ என்னைய வந்து இப்படி கேட்டாங்க அப்படின்னு. ஈரோடு போனப்பவும் அப்படி தான் கேட்டாங்க. ஈரோடு நான் வந்து ஜிஹெச்சுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு வந்தேன், அப்பவும் என்னை இப்படி தான் கேட்டாங்க என் வீட்டுக்காரரு. அதனாலேயே நான் வந்து போகிறத நிப்பாட்டிட்டேன். என்னடா இது, நம்ம என்ன தப்பு பண்ணுறோம், பாப்பாக்காக நம்ம போய் அவ்வளோ தூக்கிட்டு நம்ம அலைஞ்சிட்ருக்கோம், நம்மளை இப்படி பேசுகிறாங்களே அப்படின்னு நான் நிப்பாட்டிட்டேன். நீங்களாம் சொல்கிறனால நான் மறுபடியும் நான் போய் கேட்குறேன். ஏன்னா என்னைய திட்ட தான் செய்வாங்க, இவ்வளோ நாள் ஏமா வரலன்னு. அங்கேயும் இதே காரணத்தை தான் சொல்லணும். ஆமாம் சொல்லணும், என் வீட்டுக்காரர் இப்படிலாம் பேசுனாங்கங்க, அதனால தாங்க வர முடியல. இப்போ வந்து நான் வந்து என்ன இப்படியே இருக்குது என்னன்னு கேட்டு போகலான்னு வந்தேன் அப்படின்னு போய் கேட்கணும். அவங்க வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, அதுக்கு 7000 ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. பரவாயில்ல, என்கிட்ட காசு இருக்குது இப்போ அப்படின்னு சொல்லி பார்க்குறேன். என்ன சொல்கிறாங்கங்கிற பார்த்துட்டு உங்களுக்கு வந்து வீடியோ வந்து இது பண்ணுறேன். அதுக்கப்புறம் வந்து புது ஃபோன் வந்து வாங்கி கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொல்கிறீங்க. நான் அவருக்கு புது ஃபோன் வாங்கி கொடுக்கல, அது பழைய ஃபோன் தான். டிஸ்பிளே போயிருந்துச்சு, அதுக்கு தான் மோஸ்ட்லி பிரச்சனை வந்ததே. அன்னைக்கு காலில் அடிபட்டுட்டுல தையல்லாம் போட்டிருந்தேன்ல, அதனால தான் அதுதான் மெயின் காரணமே. நான் வந்து ரெடி பண்ணி தாரேன் அப்படின்னு சொல்லி போய் வாங்கி கொடுத்துட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறம் இவர் இப்படியே பேசிகிட்ருக்காரு, நம்மளை அதை இதையும் பேசிகிட்ருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ரெண்டு மைண்ட் செட்டாக இருந்தது, கொடுக்கலாமா கொடுக்க வேண்டாமா அப்படின்னு. உடனே அவர் கொடுக்க மாட்டேன், நான் வாங்கி தர மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி நான் சொல்லிட்டேன். உடனே அவருக்கு கோவம் வந்துட்டு, நீ எதுக்கு அப்போ ரெடி பண்ணி தரேன்னு எனக்கு இது பண்ண, இப்போ நீ என்னை மானம் இது பண்ணுறியா, அது எங்களுக்கு தெரிஞ்ச கடை அப்படி இப்படின்னு சொல்லி அதனால் பிரச்சனை வந்து தள்ளி தள்ளி விட்டு வார்த்தைகள் அதிகமாக பேசி அந்த வெட்டு காயம் பட்டுருச்சு. அதனால சரி என்ன செய்ய, இதனால தானே பிரச்சனை போய் தொலைஞ்சிட்டு போகுது அப்படின்னு சொல்லி வாங்கி கொடுத்துட்டேன். அது வந்து 2300 ரூவா. அப்புறம் ஆமாம், பழைய செல் தான், புது செல் யாரும் வாங்கியிருக்கோம் அப்படின்னு நினைக்காதீங்க. பாப்பாவுக்கு என்னென்னு நம்ம வந்து பார்க்கலாம். நான் பாப்பா மேலே கேர் பண்ணாமல் இல்லை. அதுக்கப்புறம் நிறைய பேர் நான் நிறைய விதமாக பேசுகிறீங்க, அவள் அப்படி நினைப்பா இப்படி நினைப்பா அப்படிலாம் நினைக்க மாட்டாங்க. என் பொண்ணு என்னை பற்றி எப்படிங்க அப்படி நினைப்பா, அவள் வந்து அப்படிலாம் நினைக்க மாட்டா. அவளுக்கே பெருசானா புரிஞ்சுக்கும். சரி ஃப்ரெண்ட்ஸ், உங்களோட கேள்விகளுக்கு தான் அந்த பதில்லாம். யாராச்சும் மனசு கஷ்டமாக இருந்திருந்தால் மன்னிச்சுக்கோங்க. நான் கஷ்டப்படுற மாதிரி எதுவும் பேசலை, நான் நம்புகிறேன். பாய்.